அருமை சகோதரர் VM Farooq அவர்கள், திருச்சி தெற்கு மாவட்ட தலைவர் அருமை சகோதரர் KNK Habibur Rahman அவர்கள், அதனுடைய மாவட்ட செயலாளர் தம்பி சையத் ஹக்கீம் அவர்கள், மாவட்ட பொருளாளர் ஹுமாயூன் அவர்கள், மாணவர் அணியினுடைய மாநில தலைவர் தம்பி அன்சர் அலி அவர்கள், அதேபோல திருச்சி வடக்கு மாவட்ட தலைவர் அப்துல் வஹாப், மாவட்ட செயலாளர் நிசாமுதீன் மற்றுமுள்ள முஸ்லிம் லீக் பேர் இயக்கத்தினுடைய பல்வேறு தளங்களிலே பணியாற்றக்கூடிய அருமை சகோதரர்கள், இந்த காயிதே மில்லத் பெண்கள் அரபி பாடசாலையினுடைய முதல்வராகவும் நம்முடைய இயக்கத்திற்கு கிடைக்கப்பெற்றிருக்கக்கூடிய சங்கைமிகு உலமாக்களுடைய வரிசையில் நீண்ட நெடுங்காலமாக இந்த இயக்கத்தோடு தன்னை இணைத்து கொண்டு அற்புதமாக பணியாற்றி வரக்கூடிய ஹசரத் பெருந்தகை உமர் ஃபாரூக் மலாஹிரி அவர்கள் மற்றும் ஒவ்வொருவருடைய தனித்தனி பெயரையும் அழைத்து பெருமைப்படுத்த வேண்டும் என்றாலும் காலத்தின் கட்டாயம் மிக குறுகிய கால அவகாசத்தில் நான் என்னுடைய உரையை தொடங்கி முடிக்க வேண்டிய கடமையில் இருக்கிறேன். உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும் சலாமும். பெருமானார் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த நாள் ரபியுல் அவ்வல் பிறை 12 என்று சரித்திரம் சொன்னாலும் காலமெல்லாம் குறிப்பிட்ட நாள் குறிப்பிட்ட மாதம் என்றில்லாமல் இந்த உலகத்திற்கு மிகச்சிறந்த ஒரு தலைவராக அல்லாஹ்வினுடைய அருள்முறையிலே சொல்லி காட்டுகிற ஒரு அழகிய முன்மாதிரியாக எந்த துறை எடுத்தாலும் எந்த தளம் எடுத்தாலும் அவர்கள்தான் நமக்கு முன்மாதிரி என்று சொல்ல தகுந்த அளவிற்கான அவர்களுடைய வரலாற்று நிகழ்வுகளை, அவர்களுடைய பொன்மொழிகளை, அவர்களுடைய சிந்தனைகளை மக்களிடத்திலே பரப்பிக்கொண்டே இருக்க வேண்டும். நாமும் அதனை அசை போட்டுக் கொண்டே இருக்க வேண்டும். ரபியுல் அவ்வல் மாதம் என்று குறிப்பிட்ட மாதத்தில் அல்ல, ஆனாலும் இது போன்ற நிகழ்வுகளை 365 நாட்களும் தொடர்ந்து செய்து கொண்டிருக்க முடியாது. சில நாட்களிலாவது சிறப்பாக நிகழ்வுகளை நடத்தி பெருமானார் அவர்களுடைய உயரிய வாழ்வியல் முறைகளையும் அவர்களுடைய உயரிய ஏற்றமிகு சிந்தனைகளையும் மக்களுக்கு தெரிவிப்பதும் தெரிந்தவர்களுக்கு நினைவூட்டுவதுமான வழக்கம் நம்முடைய முன்னோர்கள் உருவாக்கி தந்தார்கள். அதுதான் இப்பொழுது மீலாது விழாக்கள் என்ற பெயரில் நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். சில பேருக்கு மீலாது என்கிற வார்த்தையே அலர்ஜி.
வேண்டுமானால் அவர்களுக்காக நாம் கொஞ்சம் அந்த வார்த்தையை கூட நீக்கிக் கொள்ளலாம், தவறு கிடையாது. ஒட்டுமொத்தமாக பெருமானார் அவர்களுடைய வாழ்வியல் சிந்தனைகளை எடுத்துச் சொல்லக்கூடிய பொதுக்கூட்டம், இதற்கு என்ன பதில் சொல்ல போகிறார்கள்? எனவே இந்த பிரச்சாரம் என்பது, நினைவூட்டல் என்பது, நமக்கிடையே பெருமானார் அவர்களுடைய வாழ்வியல் சிந்தனைகளை பகிர்ந்து கொள்வது என்பது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டே இருக்க வேண்டிய ஒன்று. ஒவ்வொரு ஆண்டும் நம்முடைய நிர்வாகிகள் இந்த நிகழ்ச்சியை மிகச் சிறப்பாக 12 நாட்களும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆண்டு 13 நாட்களா? அதே பண்ணல. அப்ப பிறை ஆரம்பிச்ச உடனே முழிச்சுக்கிட்டீங்க. சில இடங்கள்ல ஏற்கனவே தேதியெல்லாம் குறிப்பிட்டு ஆரம்பிச்சு அதுக்கு பிறகு ரபியுல் அவ்வல் பிறை இந்த தேதியிலிருந்து ஆரம்பிச்சிச்சுன்னு சொன்ன உடனே 13 நாட்கள் நடத்தலாம்னு முடிவு பண்ணி என்னட்ட ஒரு ஆர்கனைசர் டெலிஃபோன் பண்ணி தொடர்ந்து 12 நாட்கள் நாங்கள் மௌலுது ஓத போகிறோம், இப்போ மீலாது விழாங்கிறது நாள் குறிப்பிடப்பட்டு அரசு அறிவித்த அந்த தேதியை பார்க்கிற போது 13 நாட்கள் ஆகி விடுகிறதே, 13வது நாளில் நாங்கள் மௌலுது ஓதலாமா மீலாது விழா நடத்தலாமா என்றார். 13வது நாள் என்றல்ல, காலம் முழுவதும் வருடத்தில் 365 நாட்களும் நடத்தி கொண்டே இருங்கள். யாரு சொன்னது 12 நாட்கள் தான் நடத்த வேண்டும் என்று? ஒரு ஆய்வு, ஐக்கிய நாடு சபைகளுடைய மிகப்பெரிய அறிவியல் ஆய்வு குழு ஒன்று ஒரு தகவலை வெளியிட்டது. அதிர்ந்து போனோம். இந்த உலகத்தில் ஒரு மா மனிதனுடைய பெயர் ஒரு நாளில் 24 மணி நேரமும் உச்சரிக்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. உலகத்தில் ஏதாவது ஒரு இடத்தில் உச்சரிக்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. அது இந்த உலகம் அழிகிற காலம் வரையிலும் தொடர்ந்து கொண்டே இருக்கும், யாராலும் நிறுத்த முடியாது என்று சொல்லிவிட்டு அந்த ஆய்வினுடைய விளக்கமாக சொல்லுகிறார்கள். பெருமானார் அவர்களுடைய பெயரை எத்தனையோ இடங்களிலே சொல்லுகிறோம், குறிப்பிட்டு காட்டுகிறோம், செலவாத்து ஓதுகிறோம், எல்லாம் நடக்கிறது. ஆனால் பள்ளிவாசல்களில் பாங்கு சொல்லுகிற போது குறிப்பிடப்படுகிற முஹம்மது என்கிற அந்த வார்த்தை உலகில் எத்தனை முறை உச்சரிக்கப்படுகிறது என்று பார்த்தால் அது மாத்திரமே உலகில் இடைவிடாமல் ஒலித்துக் கொண்டே இருக்கிறது என்று அந்த ஆய்வு சொல்லுகிறது.
கணக்கியல் படி 45 லட்சம் பள்ளிவாசல்கள் என்று தோராயமாக சொல்லப்படுகிறது. தோராயமாகத்தான். அப்படியே எடுத்துக்கொண்டாலும் கூட ஒரு பள்ளிவாசலில் ஒரு வக்து பாங்கு சொல்லுகிற போது 2 முறை அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லுகிறோம். 5 வக்தினுடைய பாங்கில 10 முறை சொல்லப்படுகிறது. அப்படியானால் உலகில் இருக்கக்கூடிய 45 லட்சம் பள்ளிவாசல்களில் 10 முறை சொல்லப்படுகிறது என்று சொன்னால் 4.5 கோடி. இல்ல இல்ல, இவங்க பாங்கு மட்டும்தான் சொல்றாங்க. அதுவே உலகில் இடைவிடாமல் ஒலித்துக் கொண்டே இருக்குதுங்கிற ஆய்வு சொல்லப்படுது. இக்காமத்தை விட்டுருங்க, நம்ம துவாவுல சொல்றதை விட்டுருங்க, மற்றபடி உச்சரிக்கக்கூடிய நேரம் வருகிற போது எடுத்தாங்க விட்டுருங்க. பாங்க மட்டுமே சொல்லக்கூடிய கணக்கை பார்க்கிற போது 4.5 கோடி தடவை ஒரு நாளில் ஒருவருடைய பெயர் உச்சரிக்கப்படுகிறது என்று அந்த ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள். அந்த ஆய்வுக்குழுவில் ஒரு முஸ்லீம் கூட கிடையாது. உண்மையை சொல்லுவதற்கு, ஹக்கை சொல்லுவதற்கு முஸ்லீம் இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஆய்வில் எது உண்மையோ அதுதான் தரப்பட வேண்டும். ஆய்வில் தரப்படக்கூடிய கூற்றுக்களுக்கு ஆதாரம் தேவை. வெறுமனே சொல்லிவிட்டு போய்விட முடியாது. அந்த ஆதாரத்தின்படி சொல்லுகிறார்கள், ஒரு நாளில் 4.5 கோடி தடவை ஒருவருடைய பெயர் உச்சரிக்கப்படுகிறது. அந்த 4.5 கோடி முறையும் உச்சரிக்கப்படுவது ஒரே நேரத்தில் அல்ல, ஒரே இடத்தில் அல்ல. உலகில் இந்த வாயுமண்டலத்தில் உச்சரிக்கப்படுகிற அந்த முஹம்மது என்கிற அந்த பெயர், ஸலவாத் சொல்லுங்க, அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லம், அந்த ஒரு பெயர் இந்த நாட்டில் பகலில் சொல்லக்கூடிய பாங்கு இன்னொரு நாட்டில் இரவாக போகிறது, இன்னொரு நாட்டில் மாலையாகி போகிறது, இன்னொரு நாட்டில் ஃபஜ்ர் நேரமாகி போகிறது. இப்படி உலக உருண்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த உலக பூப்பந்தில் ஒவ்வொரு வக்தினுடைய நேரத்தையும் கணக்கிட்டு பார்க்கிற போது ஏதாவது ஒரு நாட்டில், ஏதாவது ஒரு பகுதியில், ஏதாவது ஒரு மஸ்ஜிதில் ஏதாவது ஒரு பாங்கு ஒலித்துக் கொண்டே இருக்கிறது நாள் நாள் முழுவதும் என்று ஒவ்வொரு நாட்டினுடைய அந்தந்த நேரத்தை குறிப்பிட்டு குறிப்பிட்டு ஒரே நாட்டில் கூட நிமிட வித்தியாசங்களை வரிசையாக குறிப்பிட்டு இங்கே சொல்லுங்கள், 24 மணி நேரத்தில் எங்கே இடைவெளி ஏற்பட்டது என்கிற கேள்வியை அந்த ஆய்வுக்குழு எழுப்பி கேட்டுகிறது. யாராலும் பதில் சொல்ல முடியவில்லை.
இந்த உலகத்தில் ஒலித்துக் கொண்டே இருக்கிறது, இந்த வாயுமண்டலத்தில் மிதந்து கொண்டே இருக்கிற அற்புதமான ஒரு புனித பெயர் முஹம்மது ரசூலுல்லாஹ். அப்படிப்பட்ட உயர்ந்த ஏற்றமிகு ஒரு தலைவரை வல்ல அல்லாஹ் இந்த உம்மத்தினுடைய தலைவராக கிடைக்கப்பட்டிருப்பதற்கு நாம் பெரும் பாக்கியசாலிகள், கொடுத்து வைத்தவர்கள். பெருமானார் அவர்களுக்கு முன்னர் உருவான கவுமுகளுக்கு அந்த பெருமிதம் கிடைக்கவில்லை, நமக்கு கிடைத்திருக்கிறது. அந்த பெருமிதம் நமக்கு உண்டு. அந்த பெருமிதத்தை மாத்திரமே சொல்லிக்கொண்டே காலத்தை ஓட்டுவது என்பது உகந்ததல்ல, நம்முடைய வாழ்வியல் நிலைக்கு உகந்ததல்ல, நாம் கொண்டிருக்கக்கூடிய ஈமானுக்கு உகந்ததல்ல. பெருமானார் அவர்கள் வாழ்வியலில் இந்தந்த காரியங்களை செய்யுங்கள் என்று முன்மாதிரியாக எதையெல்லாம் வழிகாட்டி தந்திருக்கிறார்களோ அதையெல்லாம் நாம் செய்கிறோமா? எல்லாவற்றையும் செய்ய வேண்டியதில்லை. சராசரி வாழ்நாளில் சராசரியாக எந்த ஒரு பைசா செலவு கூட இல்லாமல், எந்த சிரமமும் இல்லாமல் செயல்படுத்துகிற நம்முடைய காரியங்களை பெருமானார் அவர்கள் எப்படி செய்து காட்டினார்களோ அப்படி செய்வோம் என்கிற எண்ண ஓட்டத்தில் நாம் செய்கிறோமா? சாதாரணமாக ஒருவரை பார்க்கிறோம், சலாம் சொல்ல வேண்டும், பெருமானார் அவர்கள் கற்றுத் தந்திருக்கிறார்கள். எல்லோரிடத்திலும் சொல்லுகிறோமா? அப்படி சொல்லுபவர்களுடைய சலாவத்திற்கு முறையாக பதில் சொல்லுகிறோமா? தும்மல் வருகிறது, தும்மல் வருகிற அந்த நொடிப்பொழுதில் இதயம் சதா இயங்கிக் கொண்டிருக்கிற இதயம் நின்று புறப்படுகிறது. அறிவியல் சொல்லுகிறது அது. இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இதயம் நின்று விட்டால் என்ன ஆகும்? முடிந்து விட்டது கதை. ஒரு மனிதனுக்கு தும்மல் வருவது என்பது சகஜம். எந்த நேரத்தில் எப்படி வரும் என்று யாரும் சொல்ல முடியாது. தும்மல் வருகிறது. விஞ்ஞானம் நமக்கு சொல்லி காட்டுகிறது, இயங்கிக் கொண்டே இருக்கிற இதயம் தும்மல் வருகிற போது கொஞ்சம் அப்படியே நின்று விடுகிறது. தும்மலின் சமயத்தில் நமக்கே உடலெல்லாம் ஒரு பிரமிப்பை உண்டாக்கக்கூடிய உணர்வு வரும். அந்த உணர்வு எது என்று சொன்னால், ரத்தம் பாய்ந்து கொண்டிருக்கிற போது இதயம் தடுத்து நிறுத்தும் அந்த நொடிப்பொழுதில் உடலெல்லாம் விம்மி புடைக்கும். இது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று. அதற்கு காரணம் அறிவியல் சொல்லுகிறது, அந்த நொடிப்பொழுதில் இதயம் நின்று விடுகிறது, தும்மல் முடிந்த பிறகு தொடங்குகிறது. இது கனப்பொழுதில் நடக்கிற ஒன்று. யாராலும் அதனை குறிப்பிட்டு இதுதான் என்று சொல்லிவிட முடியாது என்று அறிவியல் சொல்லுகிறது.
அப்படி தும்முகிற போது தும்மி அதை முடித்து விட்ட பிறகு உடனே எதை சொல்ல வேண்டும்? அல்ஹம்துலில்லாஹ். இதயத்தை நிறுத்தி புறப்பட செய்தவனே யா அல்லாஹ் உனக்கே புகழனைத்தும் என்று அல்லாஹ்விற்கு நன்றி பாராட்ட வேண்டும் என்று பெருமானார் அவர்கள் சொன்னார்கள். செய்கிறோமா? கழிவறைக்கு செல்லுகிறோம், இடது காலை முன்வைத்து செல்ல வேண்டும் பெருமானார் அவர்கள் சொல்லிக் கொடுத்தது. நம்ம எத்தனை பேருக்கு நினைவு வந்து சரியாக இடது காலை எடுத்து வைத்து உள்ளே செல்லுகிறோம்? செல்லுவது கிடையாது. உள்ளே செல்லுகிற போது அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேட வேண்டும், ஷைத்தானுடைய இடையூறுகளை விட்டு ஒரு துஆவை சொல்லி தந்தார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் குபுதி வல் கபாயித். கழிவறையை முடித்து வெளியே வருகிற போது உடலிலே தேங்கி கிடந்த கழிவையெல்லாம் வெளியேற்றக்கூடிய மிகப்பெரிய ஒரு பணியை இறைவா நீ செய்தாயே, அது நடக்கவில்லை என்றால் எங்கள் உடலில் நிலை என்ன ஆவது? ஒரு நாளில் நம்மளுடைய கழிவு உடலிலிருந்து வெளியே போகவில்லை என்று சொன்னால் எவ்வளவு பெரிய அவதி. அத்தகைய நியமத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறானே. ஒவ்வொரு நாளும் நாம் உண்ணுகிற உணவு உள்ளே சென்று சத்தாகவும் சக்கையாகவும் பிரிக்கப்படுகிற அதிசயம் உள்ளே நிகழ்வுற்று, அதை பற்றி நாம் நினைப்பதே கிடையாது. சாப்பிட்டதோடு சரி. உள்ளே சென்று விட்ட பிறகு சாப்பிட்ட உணவு, அருந்திய பானம் சக்கையாகவும் சத்தாகவும், சத்து இரத்தத்தில் கலந்து சக்கை கழிவாக மாறி வெளியாகக்கூடிய அதிசயம் நடக்கிறதே. இந்த நியமத்தை அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கிறானே, ஒவ்வொரு நாளும் நினைத்து அல்லாஹுக்கு நன்றி செலுத்த வேண்டாமா? குறைந்தபட்சம் கழிவறைக்கு சென்று விட்டு வெளியே வருகிற போது, இறைவா என் உடலில் தேங்கி கிடந்த கழிவை நீ வெளியேற்றி ஒரு ஆரோக்கியமான உடல்நிலையை தந்தாயே, உனக்கே புகழ் அனைத்தும். பெருமானார் அவர்கள் நமக்கு சொல்லி தந்தார்களே, அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்ஹப அன்னி அல் அதா வ ஆஃபானி. சொல்லுகிறோமா? இதற்கு ஏதாவது ஒவ்வொரு தடவையும் சொல்றதுக்கு ஒரு 100 ரூபா கொடுக்கணும்னு இருக்கா? உணவு உண்ணுகிறோமே, அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி உணவு உண்ணுங்கள். இந்த பரக்கத்தை, இந்த ரிசுக்கை தந்தவன் அல்லாஹ். எத்தனையோ பெரும் பெரும் பணக்காரர்கள், பெரிய மில்லியன் பில்லியன் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய கோடீஸ்வரர்கள், ஜாம்பவான்கள், வங்கி கணக்கில் கோடி கோடியாக அடுக்கி வைத்திருப்பவர்கள், கையில் உணவு கவளத்தை எடுத்து தன் வாயில் வைத்து சுவைத்து சாப்பிட முடியாமல் டியூபை தொண்டையில் செருகி கஞ்சியாக குடித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறதே பெரும் பெரும் கோடீஸ்வரர்களுக்கு. அப்படியெல்லாம் இல்லாமல் அன்றாட காட்சிகளாக இருக்கக்கூடிய நாம் தினமும் பிரியாணி சாப்பிடுவதற்கு வாய்ப்பு இருந்தாலும் சாப்பிட முடியும் என்று இருக்கிறோமே, அந்த ஞாபகத்தை தந்த அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டாமா? அப்படி சாப்பிடுகிற போது, இறைவா நீ தந்த உன்னுடைய ரிசுக்கை கொண்டு நான் உண்ணுகிறேன் என்று அந்த நன்றி விசுவாசத்தோடு அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி தொடங்குங்கள் என்றார்களே பெருமானார் அவர்கள். முறையாக தொடர்ந்து செய்கிறோமா? செலவு இருக்கிறதா? இதற்கு ஏதாவது கஷ்டம் இருக்கிறதா? சாப்பிட்டு முடிந்த பிறகு, இறைவா நீ தந்த உணவை உண்டோம், நீ தந்த பானத்தை அருகினோம், உனக்கே நன்றி, உனக்கே எல்லா புகழும் சொல்லி தந்தார்களே. அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்அமனி வ சகானி வ ஜஅலனி மினல் முஸ்லிமீன். செலவு இருக்கிறதா இதை சொல்லுவதற்கு? கஷ்டம் இருக்கிறதா இதனை சொல்லுவதற்கு? செய்கிறோமா? இப்படி ஒவ்வொன்றாக செய்கிற போதெல்லாம் இது பெருமானார் அவர்கள் நமக்கு வழிகாட்டி தந்த சுன்னத்தா என்று பார்க்கக்கூடிய கடமை நமக்கு இருக்கிறதே. எந்த செலவும் இல்லை, எந்த சங்கடமும் இல்லை, எந்த சிரமமும் இல்லை, அதை கூட நாம் செய்யவில்லை என்று சொன்னால் பெருமானார் அவர்களுடைய புகழ் பாடுவதற்கும் அவர்களை நினைந்து நடத்தப்படுகிற கூட்டங்களுக்கும் நாம் வந்து செல்லுவதும் அந்த கூட்டத்தில் எங்களை போன்றவர்கள் பேசுவதும் எத்தகைய அர்த்தமுடையதாக இருக்க முடியும்? வெறுமனே வார்த்தை ஜாலங்களினாலே பிரசங்கம் என்று பேசுவதும் அந்த பிரசங்கத்தில் போய் அமர்ந்து கேட்பது என்பது ஒரு நடைமுறை என்கிற வகையிலே வழக்கமாக எடுத்துக் கொண்டிருப்பதும் மட்டுமே நம்முடைய நடைமுறை என்றால் அல்லாஹிற்கு பதில் சொல்ல வேண்டுமே என்கிற அச்சப்பாடு நமக்கு தேவை. அந்த அச்சமில்லாத வாழ்க்கை ஒரு நல்ல முஸ்லிமுடைய வாழ்க்கையாக இருக்க முடியாது. இருந்ததையெல்லாம் பெருமானார் அவர்கள் தானமாக தந்தார்கள். ஏழை எளியவர்களை நோக்கி சென்று தன்னிடத்தில் இருந்ததையெல்லாம் வழங்கினார்கள். வரலாற்றில் பார்க்கிறோம். நாம் அப்படி செய்யலைன்னா பரவாயில்லை. ஒருவேளை சாப்பாடு என்கிற அளவிற்கு கூட இல்லாமல் வயிற்றில் கல்லை கட்டிக்கொண்டு தன்னை சமாளித்துக் கொண்டார்கள் வரலாறு சொல்லுகிறது. நாம் அப்படி கஷ்டப்பட வேண்டியதில்லை.
மார்க்கத்தை எடுத்துரைப்பதற்கு, இறைஞானத்தை பரப்புவதற்கு பல கிலோமீட்டர்கள், பல மைல் தூரங்கள் பாலைவனத்தில் தண்ணீர் வசதி இல்லாமல், உணவு வசதி இல்லாமல், உறங்குவதற்கு வசதி இல்லாமல் தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டு பாடுபட்டார்களே, கடின வாழ்வியலிலே தன்னை ஒப்படைத்துக் கொண்டு வாழ்ந்தார்களே இந்த உம்மத்திற்காக வேண்டி, அந்த அளவிற்கு நாம் சிரமப்பட வேண்டுமா? வேண்டியதில்லை. இஸ்லாத்தை காப்பதற்கு போர்க்களத்தில் நின்று போராடி தன்னுடைய உயிரையும் பணயம் வைத்து, இந்த தேகத்தை பற்றி கவலை இல்லை, மார்க்கம் பெரிது, அல்லாஹ்வின் மீது கொண்டிருக்கக்கூடிய தக்வா பெரிது என்கிற வாழ்வியலை அர்ப்பணித்து வாழ்ந்தார்களே, அப்படி கூட நாம் எந்த போருக்கும் செல்ல வேண்டியதே இல்லை. எந்த செலவும், எந்த அர்ப்பணிப்பும், எந்த தியாகமும், எந்த கஷ்டமும், எந்த சங்கடமும், எந்த கடினமும் இல்லாத சாதாரண சாமானிய சராசரி வாழ்வியலில் கூட நம்முடைய நடைமுறைகளில் பெருமானார் அவர்களுடைய சுன்னத்தை பேணவில்லை என்று சொன்னால், நம்மை முஸ்லிம்கள் என்று நாம் நம்மை எப்படி சொல்லிக் கொள்ள முடிகிறது என்று ஒவ்வொருவரும் மனசாட்சியோடு கேள்வி கேட்டு நம்மை நேர்கோட்டில் கொண்டு வந்து நிற்க வைக்க வேண்டிய கடமை நம்மவர்களுக்கு தனித்தனியாக உண்டு. நான் சொல்லுகிறேன் என்றல்ல, நானும் அப்படித்தான் சிந்திக்க வேண்டும், நீங்களும் அப்படித்தான் சிந்திக்க வேண்டும். இஸ்லாம் அதைத்தான் சொல்லுகிறது. ஒருவரை பார்த்து பேசுகிற போது புன்முறுவலோடு பேசுங்கள், பெருமானார் அவர்கள் சொல்லி தந்தது. அவர்களுடைய மனம் பண்படும்படி பேசுங்கள், புண்படும்படி பேசிவிடாதீர்கள். ஒருவரிடத்திலே பேசுகிற போது நமக்கே கோபம் வந்து விட்டாலும் நம்முடைய உள்மனது அச்சத்தோடு சொல்ல வேண்டும், இல்லை நாம் அப்படி சொல்லுகிற போது அவருடைய மனம் புண்படும், பேசக்கூடாது என்று அப்படியே ரிவர்ஸில் வர வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. ஒருவர் பசியோடு வந்து நிற்கிறார், ஐயா பசிக்குது ஐயா, அவர் முஸ்லிமா முஸ்லீம் அல்லையா அல்லவா பார்க்கக்கூடாது. அவர் ஒரு மனிதர், பசியோடு வருகிறார். அவருக்கு உடனே பசியாற்ற வேண்டிய கடமை, அவருக்கு உணவளிக்க வேண்டிய கடமை, அல்லது உணவு சாப்பிடுங்கள் என்று சொல்லி ஏதாவது அவருக்கு கையிலே காசு கொடுக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. முறையாக செய்கிறோமா? இப்படி ஒவ்வொன்றாக பார்த்தால் ஒவ்வொரு படியிலும், ஒவ்வொரு படித்தளத்திலும் ஒரு சராசரியாக வாழக்கூடிய நிலையில் கூட நாம் முஸ்லிமாக இல்லையே என்கிற கவலை நாம் கொஞ்சம் மனசாட்சியோடு சிந்தித்து பார்த்தால் நமக்கு கிடைக்க பெறும்.
அப்படிப்பட்ட கவலையை பெற வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்ற கூட்டங்களை இவர்களெல்லாம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இங்கே வந்து அமர்ந்திருக்கிறீர்கள். வருடத்தில் 12 நாட்கள் தொடர்ந்து இந்த பயான் நடைபெறுகிறது. வருகிறீர்கள், கேட்கிறீர்கள், செல்லுகிறீர்கள். உள்ளேயும் ஃபுல்லா இருக்கிறதாக சொல்றாங்க. பயானை கேட்பதினால் மட்டுமே சிறப்பு. அப்படி கேட்பதினால் மட்டுமே நமக்கு அல்லாஹ் நன்மைகளை தருகிறான், தரஜாவை தருகிறான் என்று மட்டும் எண்ணி விடாதீர்கள். கேட்டுவிட்டு அதன்படி செயல்படவில்லை என்றால், ஒருவேளை கேட்காமல் இருந்தாலாவது இவ்வளவு பெரிய பாவம் வராது.